சூனியம் புரியவில்லையா உன் அறிவுக்கு புலப்படவில்லையா தெரிந்தவர்கள் உலகத்திலே லட்சோப மக்கள் இருக்கிறார்கள் அல்லாவுடைய தூதருடைய சகாபாக்கள் முதற் இந்த உலகத்தில் அவர்களை பின்தொடர்ந்து வந்த எத்தனையோ உழமாக்கள் இருக்கிறார்கள் புரியாத விஷயமாகிய உனக்கு உன் அறிவுக்கு புரிந்த புரியாத இதை எடுத்து சென்று இதை எப்படி புரிவது ஹதீசில் வந்திருக்கிறது குரானில் வந்திருக்கிறது என்று கேட்க எத்துணை முஸ்லிம்கள் தயார் ஆமா அது எப்படி அல்லாவுடைய சக்தியை கொண்டு வர முடியும் அது எப்படி இவர் விரும்புகிற மாதிரி நடத்த முடியும் புகாரி பதிவு செஞ்சிருக்காங்க அல்லாவுடைய தூதருக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்று ஹதீத் இருக்கிறது ஆம் அப்படி ஹதீத் இருந்தாலும் அல்லாவுடைய தூதருக்கு வைக்கப்பட்டதாக அல்லாவுடைய தூதருடைய மனைவிமார்கள் ஒருவரே சொன்னாலும் இந்த ஹதீத்தை தவறாக யாரோ ஒருவர் நுழைத்திருப்பார் ஒரு யூதன் இதை கைவிளையாடல் செய்திருப்பான் சாபம் இந்த சமூகத்தின் இது கலட்டி எறியப்பட வேண்டும் சாபம் இது குரான் ஹதீஸை விமர்சனம் செய்பவன் ஹதீத் குரானோடு மோதுகிறது என்று சொல்பவன் அறிவை ஹதீசில் புகுத்தி பார்ப்பவன் ஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்து வெளியேறியவன் தவறு இமாம் புகாரி பதிந்தது தவறு அவர் அறிவில் குறைவிருக்கிறது என்று சொன்னால் அவன் அல்லாஹுவின் பாதுகாப்பில் கை வைக்கிறாள் பாதுகாப்பில் கை வைத்தவன் இப்படி யாருமே சொன்னதில்லை புதுசு புதுசாக சொல்றாங்க இவங்க நேத்து முளைச்ச காளான்கள் இப்படின்னு சொல்றாங்க நாங்கள் கேட்கற இது யாருமே சொன்னது இல்லையா இதுக்கு முன்னாடி இதை பத்தி யாருமே இல்லையா அப்படின்னு கேட்டா பேசியிருக்கிறாங்க எந்த அளவுக்கு பேசுறாங்கன்னா இமாம் இபுனு ரஹமத்துல்லாஹி ரஹமத்துல்லா அவர்கள் அவங்க சகிது புகாரிக்கு

ஹாதா இஃப்தியாரு அபி ஜாஃபர் அல் இஸ்தீபாதி மினல் ஷாஃபியத்தி ஷாஃபி மதுஹபை சார்ந்த அபு ஜாஃபர் அவர்களுடைய கருத்தும் இதுதான் என்ன கருத்து சூனியத்தால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்ற கருத்து ஓ அபி பக்கர் அல் ராஜி மினல் ஹனஃபியத்தி அபு அனிஃபா இமாம் ரஹமதுல்லா இளையவர்கள் சார்ந்திருக்கிற ஹனஃபி மதுகபை சார்ந்திருக்கிற அபு பக்கர் ராஜி இருக்கிறாரே அவருடைய கருத்தும் சூனியத்தால் எந்த பாதிப்பும் வராது என்பதுதான் வபுனு ஹசம் இபுனு ஹசம் இருக்காரே இவருடைய கருத்தும் சூனியத்தால் எந்த பாதிப்பும் வராது என்பதுதான் அப்படின்னு எழுதுறாரு இது ஒண்ணுங்க அடுத்து என்ன செய்யறாங்க அஜ்மவு அலா அன்னசிஹர லஹு ஹகீகத்துன் பலரும் சூனியத்தால் ஏதோ நடக்கும் என்று சொல்லுகிறார்கள் இல்லா அபி அபா ஹனிஃபா இமாம் அபு ஹனிஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை தவிர அபு அனிஃபா இமாம் அவர்கள் சொல்லுகிறார்கள் அதற்கு எந்த பாதிப்பும் வராது என்று இமாம் அபு அனிஃபா ரஹமத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் புதுசா சொன்ன கருத்தா இது அன்னைக்கே சொல்லி அடுத்து என்னன்னு கேட்டா இந்த மதினா மக்கா அங்கிருந்து படிச்சிட்டு வர்றாங்கன்னு பேசுறாங்கல்ல இவர்களெல்லாம் இமாம் இபுனு தைமியா ரஹமத்துல்லாஹி அலைவர்களை பற்றி பேசுவார்கள் ரொம்ப உயர்ந்த தரஜா அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க அவங்க ஒரு புக்கை வெளியிடுறாங்க அந்த புக்கு என்ன புக்கு அல் ஃபுர்கானு பைனா அவுளியாய் ரஹ்மானி இப்போ அவுளியாய் சைத்தானி ரஹ்மானுடைய தோழர்களுக்கும் ஷைத்தானுடைய தோழர்களுக்கும் இடையில் ஒரு தெளிவு உனக்கு ஒரு புரிதல் அப்படின்னு ஒரு புக் எழுதுகிறார் அதில் பதினஞ்சாவது ஒன்பதாவது செய்தியாக சொல்கிறார் என்ன சொல்கிறாரு சூனியம் இஃத்தலஃபல் உலமாகுஃபி அன்ன சிகர அல்லஹூ ஹக்கீகத்துன் வ ஃபீ கல்பில் ஆயான் சூனியம் என்பது உண்மையா என்பதிலும் அப்படி ஒன்று உண்டா என்பதிலும் ஒரு பொருளை வேறு பொருளாக சூனியத்தின் மூலம் மாற்ற முடியுமா என்பதிலும் அது முற்றிலும் கற்பனையா என்பதிலும் அறிஞர்களிடத்தில் கருத்து வேறுபாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு அபு ஜாஃபர் இஸ்திர்பாத் என்பவரும் சூனியத்தின் அனைத்து வகைகளையும் மறுத்துள்ளார்கள் சூனியம் என்பது இல்லாத இருப்பது போன்று காட்டுவதும் பொய் தோற்றம் ஆகும் சூனியம் வைக்கப்பட்டவனுக்கு விஷத்தை கொடுத்தால் தான் அவன் சாவான் புகையை ஏற்றினால் தான் அவன் சாவானே தவிர சும்மா ஒன்னும் செய்ய முடியாது அது ஊசியப்பட்டா யாரும் சாவானே அதுக்கே சூனியக்காரன் வேணும் அவன் எழுதுறாத சூனியத்தால் ஒன்னும் உண்டாகுது விஷத்தை கொடுத்து தான் முடியுமே தவிர வேற எதுவும் உண்டாகாது அதே போல சூனியத்தின் மூலமாக அவர் ரொம்ப அழகாக சொல்கிறார் பாருங்கள் வ அன்ன சாஹிர லா எஸ்த தியூபி ஷ சூனியக்காரன் தன்னுடைய சூனியத்தால் ஒன்று முடியாது கல்ப ஹகாய்க்கில் அஷ்யா எந்த பொருளையும் மாற்ற முடியாது ஃபலா யும்கினுவு கல்பல் அசா ஹய்யத்தன் கைத்தடியை பாம்பாக மாற்ற முடியாது அதே போல் ஓலா கல்பல் இன்சானி ஹிமாறன் மனுஷனுடைய உள்ளத்தை கணத மாதிரி ஆக்க முடியாது யாரு இமாம் இவுனுத்தைமியார் அமத்துல்லா இலவர்னு சொல்கிறாங்க இல்லாத இருக்கிற மாதிரி ஆக்க முடியாது ஒருத்தனை சாவடிக்க முடியாது கூட தித்துருவான் ஏதாவது புகையை அது ஆகிடும் வேற ஒன்றால் முடியாது அதே மாதிரி மனிதனை கழுதையுள்ளமாக ஆக்க முடியாது கைத்தடியை கூட பாம்பாக ஆக்க முடியாது என்று இவ்வளவு தயார் அகமத்துல்லா அவர்கள் அதில் குறிப்பிடுறாங்க அடுத்து என்ன இங்கே பாருங்க இன்றைக்கு சுண்ணத்தோல் ஜமானத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக பட்டம் பெறுகிற பொழுது ஒரு தப்சீர் படிப்பார்கள் இபுனு கசீரை விட குர்த்திபியை விட ஜலாலயனை விட தசீர பைலாவி என்கிற புத்தகம் பதிக்கப்படுகிறது அவங்களுக்கு வாசிக்கப்படுகிறது அதில் எழுதப்படுகிறது நாலாவது பாகத்தில் நூற்றி முப்பத்தெட்டாம் பக்கம் இப்போ உல்கிய சஹரத்து சாஜிதீன அல்லா சொல் சொன்னால ஒரு வசனம் அந்த மூசா அலே இஸ்லாம்கிட்ட சில பேர் வந்தாங்க சூனியக்காரர்கள் வந்தார்கள் அதான் பெரிய சூனியம் பேர் அல்லா குரானில் சொல்கிறான் வந்தார்கள் வேகமாக கைத்தடியை போட்டாங்க இந்த வளைவு நிலைவு கைத்தடியெல்லாம் வேகமாக போட்டால் பாம்பு மாதிரி தெரியும் ஆனால் பாம்பே இல்லாது அதனால் கைத்தடியாக தான் இருந்திருக்குது கயிறாகத்தான் இருந்துருக்குது சில பேர் கைத்த போட்டாங்க சில பேர் கைத்தடியை போட்டாங்க மூசா நபி அவர்கள் போட்ட கைத்தடி உண்மையிலேயே பாம்பாச்சு அவங்க போட்ட எதுவுமே ஒன்றுமே மாறலை எல்லாத்தையும் அது முழுங்கிருச்சு அந்த சம்பவத்தை எழுதிட்டு சொல்கிறாங்க மூசா நபி அற்புதம் செய்து காட்டியவுடன் சூனியக்காரர்கள் சஜதாவில் விழுந்தார்கள் அதுக்கு இவங்க ஓ ஃபிஹி பாருங்கலிலும் இதில் ஒரு ஆதாரம் இருக்கிறது என்ன ஆதாரம் தெரியுமா சூனியத்தின் மூலம் எதுவும் செய்ய முடியாது என்கிற ஆதாரம் இருக்கிறது அது ஒரு போலி தோற்றமும் ஓ தம்மியத்தும் அது பூசுதலும் அதில் அறவே உண்மை இல்லை என்பதும் தான் இதில் தெளிவாக இருக்கிறது என்று சொல்லி தப்சீருல் பைதாவி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் அடுத்து பாருங்கள் எல்லாம் நாங்கள் இப்போ புதுசாக நேத்து நேத்து பிறந்து அறிவிச்சிருக்காங்கன்றாங்க சென்னை மண்ணடி அரண்மனைக்காரன் தெரியல புதுசா வைவன்ஸ்ங்கிறாங்க இதெல்லாம் அன்னைக்கே சொன்ன விளக்கம் அறிஞர்கள் ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க எந்த அளவுக்கு அடிக்கிறாங்க பாருங்க அல்லாவுடைய மார்க்கத்தை உயர்த்துறதுக்கு சூனிய சூனியக்காரங்க ஒரு இளவும் கிடையாதுங்கிறது எவ்வளவு அழகா சொல்றாங்கன்னு பாருங்க அதே போன்று இன்னொரு செய்தி சொல்றாங்க அவர்கள் பொய்யான தோற்றத்தை உண்டாக்க நினைத்தார்களே கைத்தடியை வைத்து பாம்பாக்க நினைத்தார்களே அது ஒன்றும் செல்லுபடி ஆகாமல் மூசா நபி போட்ட கைத்தடி பாம்பாக மாறி அதை வசதத்துக்கு அப்படி பாருங்க அவர்கள் பொய்யாக புனைந்ததை மூசா நபி செய்த அற்புதம் அல்லாஹ் மூலமாக விழுங்கி விட்டது என்று சொல்கிறாங்க ஏனெனில் அவர்கள் செய்தது அறவே உண்மை இல்லாத சூனியமும் கற்பனையும் என்பதால் தான் அந்த சூனியக்காரர்கள் சஜிதாவில் விழுந்திருக்கிறார்கள் நம்மளை மாதிரி தான் மூசா செஞ்சாரு நம்ம குட்டி பாம்பை உண்டாக்கணும் மூசா பெரிய பாம்பை உண்டாக்குனார்னு ஜாதுக்காரன் நினைச்சிருந்தா அவையே சஜிதா பண்றான் அடே நம்ம போட்டதெல்லாம் குச்சியா தான்டா இருக்குது கைரா தான் வளையுது ஒண்ணமே காணோம் அவர் போடுது உண்மையிலே பாம்பாவது அப்ப நம்ம எல்லாம் ஓட்ட தபான் சஜ்தால இருந்தாங்களே ஆமன்னாவிரபில் ஆலமீன் நாங்கள் அகிலத்தார் இறைவனை ஈமான் கொள்கிறோம்னு சொன்னாங்களே அதை இவங்க எழுதிட்டு சொல்றாங்க இதை விட இந்த சூனியக்காரனுக்கு சக்தி இல்லை என்பதற்கு வேற என்ன ஆதாரம் சொல்ல முடியும் மூசா நபி சம்பவம் தான் ஆதாரம் சொல்லி அவர்கள் எழுதுறாங்க இமாம் சவுகானி அஹமத்துல்லா ஆகியவர்கள் குறிப்பிடுகிறார்கள் இவங்க யாருன்னா நீங்க நைலுல் அவுத்தார் என்ற புத்தகம் படித்தவங்களும் சொல்றோம் நயலுல் அவுத்தார் என்ற புத்தகத்தை எழுதியவர்கள் அவர்கள் பல்வேறு ஹதீஸ் பிக்குகளுக்கெல்லாம் பெரிய மேதை என்று சொல்லப்பட்ட சவுகானி அஹமத்துல்லா அவர்கள் அதை குறிப்பிடுகிறார்கள் அதற்கடுத்து என்னன்னு கேட்டா ரூஹுல் பயான் என்கிற நூலில் இமாம் ஷாரானி அஹமத்துள்ளாரு குறிப்பிடுகிறார்கள் சூனியக்காரர்கள் சஜிதாவில் விழுந்தனர் என்பது சூனியம் என்பதில் அறவே உண்மை இல்லை என்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது ஆதாரமாக இருக்கிறது என்றால் ஒரு பொருளை வேறு பொருளாக மாற்றி சூனியம் செய்திருந்தால் மூசா நபி கைத்தடியை பாம்பாக மாற்றியதை பார்த்து சூனியக்காரர்கள் ஆச்சரியப்பட்டிருக்கவே மாட்டார்கள் அப்படி சொல்லிவிட்டு இது சூனியத்தால் செய்ய முடியாத நிஜமான அற்புதம் என்பதால் தான் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார்கள் என்று இதை பற்றி ரூஹுல் பயான் என்ற கித்தாபில் ஷாரானி அவர்கள் இரநூத்தி எழுபத்தி நாலாவது பக்கத்தில் குறிப்பிடுகிறார்கள் அதற்கடுத்து பாருங்க சொல்றாங்க பாருங்க அதே ரூஹுல் பயான்ல குறிப்பிடுறாங்க அஷ்ஷருல் கபில் இபுல் குத்தாமா அதில் வருது வேற செய்தி சூனியம் என்பது முடிச்சு போடுதல் சில சொற்கள் சில எழுத்துக்கள் அல்லது ஏதாவது செய்தல் என பல வகை வச்சிருக்கிறாங்க சூனியம் செய்யப்பட்டவனை தொடாமலே அவன் உடல்லையும் அவனுடைய அறிவிலும் உள்ளத்திலும் பாதிப்பு ஏற்படுத்த முடியும் நினைக்கிறாங்க ஆனால் இது இது இப்படி ஒரு கருத்து இருந்தால் பொய்யானது சூனியம் என்பது அறவே உண்மை இல்லை அது வெறும் கற்பனை தான் சீருவது போன்று பொய் தோற்றம் தான் ஏற்பட்டதாக அல்லாவே சொல்கிறான் அது உண்மையானது இல்லை என்று சொல்லிவிட்டு இவரும் குறிப்பிடுகிறார் ஒருத்தனுடைய உடல்ல விஷத்தை ஏத்தினா சாவானை தவிர சும்மா சாக மாட்டான் அவனை அடித்து தீங்கிழைக்கலாமே தவிர சும்மா தீங்கிழைக்க முடியாது என்று சொல்லி இபுனு குதாமா அவர்கள் ஷரஹுல் கபீர் என்ற புத்தகத்தில் குறிப்பிடுறாங்க இமாம் ஜஸ்ஸாஸ் என்று குறிப்பிடப்படுகிற அபுபக்கர் அவர்கள் ஹனஃபி மதுகபை சார்ந்த அதில் பிரபலமான அபுபக்கர் அவர்கள் சொல்கிறார்கள் ஒமன் சத்தக்க ஹாதா யார் சூனியத்தை அதனால் பாதிப்பு வருண்டு உண்மைன்னு நம்புகிறானோ ஃபைஸ் யாரிஃபு நுபுவத்தை அவன் நபித்துவத்தை விளங்காத முட்டாளாகி விட்டான் ஏன் தெரியுமா இல்லாத இருக்கிற மாதிரி கொண்டு வர ஆற்றல் அற்புதம் மோட்சி சாத்து அது நபிமார்கள் செய்வார்கள் நீ என்ன செய்யற நபிமார்கள் தோற்றார்கள் சூனியக்காரர்கள் வென்றார்கள் சொல்றியா இது தப்பு என்று சொல்லிவிட்டு அவங்க ஒரு வார்த்தையை குறிப்பிடுறாங்க பாருங்க சீப்பு தலைமுடி பேரிச்சம் பாலை ஆகியவற்றில் சூனியம் வைத்து ரசூல்லாவுக்கு ஒருத்தன் சூனியம் வைத்தான் என்றும் அது ஜிப்ரில் அலி இஸ்லாம் அவர்கள் மூலமாக நபிக்கு அறிவிக்கப்பட்டது என்றும் அதனால் சூனியம் விலகியது என்றும் கேவலமான நம்பிக்கையில் சிலர் இருக்கிறார்கள் அது உண்மையில்லை யாரு அவ்வளவு அழகா சார்ந்த அபுபக்கர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள் இது போன்ற செய்தி அல்லாவுடைய தூதருக்கு சூனியம் செய்யப்பட்டது என்பது போன்ற செய்திகள் இஸ்லாத்தின் எதிரிகளால் இட்டு செய்தி பொய்யான செய்தி என்று குறிப்பிடுகிறார்கள் நாங்கள் சொன்னால் பார்த்தீர்களா ரசூல்லாவுக்கே ஜாது பண்ணிட்டாங்கன்ட்டு ஹதீஸுகளில் வருதே இவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா ஹதீஸ் நிராகரிச்சிட்றாங்க அப்படிங்கிறாங்க நம்மளை பார்த்து நம்ம வந்து அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதிசை வந்து டோட்டலாக வந்து மறுத்துறோம் என்று பேசுகிறார்கள் நான் கேட்குறேன் அதிசுகளை மறுக்கணுங்கிறது எங்கள் கொள்கையா என்னைக்காவது நாங்கள் வந்து இந்த அதிசை எனக்கு பிடிக்கல மறுத்துறோம் அப்படியே சொல்லுவோம் பிற மதத்தவர்கள் கேட்டாலும் அதிசுக்கு விளக்கம் சொல்லுவோம் குரானுக்கு முரண்படுகிற செய்தியை என்ன செய்வது இது குரானுடைய ஆயத்திற்கு அல்லாகு சொல்லுகிற தராஜா என்ன தெரியுமா லா எழுத்தியில் பார்த்தில் அதில் பொய் வராது முரண்பாடு வராது குரானை பொறுத்த வரைக்கும் அப்பலாயத்தை தப்பர் உணல் குரான் அவர்கள் இந்த குரானை சிந்தித்து பார்க்க வேண்டாமா வளவு காண மின் இந்திய ரைரில்லாஹி குரான் அல்லாஹ் இல்லாத வேற யாரு வந்திருந்தா வந்திருந்தால் லா வஜதூ ஃபிஹி இஹ்திலாஃபன் கத்தீரா ஏராளமான காண்ட்ராடிக்ஷன் முரண்பாடுகள் வந்திருக்குமே ஏன் இதில் வரல தெரியுமா இது ஏன் வார்த்தை அப்படின்னு நல்லா சொல்கிறேன் தாவத்துல் குரானில் எழுதுனவங்க அழகாக சொன்னாங்களே ஷாரானி அவர்கள் சொன்னார்களே அப்போ அவங்க நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க இவனு தைமியா ராமத்துல அலி சொன்னாங்களே அவங்களை என்ன சொல்ல போகிறீங்க அது மட்டும் இல்லை ரசூல்லா இசல்லா அலிஸ்லம் சொல்கிறாங்க நாலு பேர் சொர்க்கத்துக்கு போக மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு குடிகாரன் குடிகாரனாக நிரந்தரமாக இருந்தவன் சொர்க்கத்தில் மாட்டான் ஆக்குள்ளி வாலிதேகி தன் பெற்றோரை கொடுமைப்படுத்துபவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் அதே மாதிரி மீனும் பிசேர் சூனியத்தால் பாதிப்பு ஏற்படும் அது உண்மைன்னு நினைக்கிறானே அவனும் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் கதி பும்பில் கதிர் விதியை மறுக்கிறானே கலா கதிரை மறுக்கிறானே அவனும் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்று சொல்லக்கூடிய ரசூல்லாவுக்கு சூனியம் வைப்பாங்களா சொல்லுங்க சூனியத்தால் எந்த பாதிப்பும் வராது அதனால் பாதிப்பு வரும் ஒரு ஆள் சொன்னான் வைங்க அவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான்றாங்கன்னா இது பாவமா இல்லையா இது பாதிப்பு வராதுன்னு நம்பணுமா இல்லையா இந்த ஹதீஸ் முஸ்னத் அகமதுல இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி பன்னெண்டாவது செய்தியில வருது இதை கேட்டா இந்த ஹதீஸ் நிராகரிக்கணும் அதாவது நாங்க சொன்னா நம்ம ஹதீஸ் நிராகரிக்கிறோங்களாம் இவங்க சொன்னா நிராகரிச்சிருவாங்களாம் ஏன்னா சூனியத்தை உண்மை என்று நம்புறதுன்னு அதுக்கு விளக்கம் இல்லை ஏன்னா ரசூல்ல சூனியம் செய்வது பாவம்ட்டாங்களா அந்த அதிசயம் இது முரணா இருக்குது அப்படிங்கிறாங்க இவர்கள் தெளிவாக அதை ஆய்வு செய்யாமல் பேசுகிறார்கள் ஏன் தெரியுமா சகி புகாரில் ஆயிரத்தி முப்பத்தெட்டாவது அதிசல வருது நபிசல்லாசன் உதவி ஆள் இருக்கும்போது சுகு நேரத்தில் மழை பெய்யுது அப்போ சொல்கிறாங்க யார் அல்லாஹுவின் மூலமாக மழை பொழிகிறது என்று சொல்கிறார்களோ அவர்கள் மூமின் யார் வல் பில் எவன் நட்சத்திரத்தை நம்புகிறானோ சரியா நட்சத்திரத்தை நம்பினால் அவன் நாங்கள் நாங்க நட்சத்திரத்தில் நம்ம தானே செய்கிறோம் சூரியன் இருக்குது சந்திரன் இருக்குது நட்சத்திரம் இருக்கு யூசு பலேஸ்லாம் கூட சஜிதா பண்ண மாதிரி சொன்னாங்க இப்ராஹிம் அலையாம கூட நட்சத்திரம் சொன்னாங்க அது பார்த்தேன் செய்யறோம் ரசூல்லாம் இங்கே சொன்னதுக்கு என்ன அர்த்தம் நட்சத்திரத்தை நம்பியவர்கள் என்றால் இது அல்லாஹ் மூலமா மழை வரல நட்சத்திரம் இதனால மழை வந்துச்சுன்னு ஒருத்தன் நம்பினால் அவன் காஃபிராய் விட்டான் என்று சொன்னதற்கு என்ன விளக்கமோ அதுபோல சூனியத்தை உண்மை என்று நம்பினாள் என்றால் பாதிப்பு வரும் என்று நம்பினால் அவன் காஃபிராய் விட்டான் என்பது பொருள் இவ்வளவு தெளிவாக ரசூல்லா இஸ்லாஸ்லாம் சொன்னாங்களே அப்படிப்பட்ட தூதருக்காக சூழ்நிலை வச்சுட்டாங்கன்னு சொல்றீங்க இது எவ்வளவு பெரிய படுபயங்கரமான ஒரு பாவம் யோசிச்சு பாருங்க ஒரு இட்டுக்கட்ட செய்தி அதை அல்லாவுக்கு பயந்து சொல்ல வேண்டும்